இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ராஜேஸ்வரி வேந்தன் என் பேர். தயாரிப்பாளர். தயாரிப்பு சங்கத்தில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன். நான் மூத்த தயாரிப்பாளர். என்னைய வந்து மன என்னைய வந்து மீடியாவில் வந்து பேட்டி கொடுத்ததுனாலையும் பொதுக்குழு வேணும்னு கேட்டதுனாலையும் என்னைய வந்து சங்கத்தை விட்டு நீக்கிட்டாங்க. அது நோட்டிஃபிகேஷன் போட்ட பிறகுட்டு நாலாந்தேதி நோட்டிஃபிகேஷன் போட்ட பிறகுட்டு அஞ்சாந்தேதி காலையில் அஞ்சு மணிக்கு நீக்கினதாக சொல்கிறாங்க. இந்த ராஜேஷ் அவர் ஜட்ஜையா வந்திருக்கும் போது நான் வந்து
எந்த சங்கத்தில்? எந்த சங்கத்தில்? எந்த தயாரிப்பாளர் சங்கத்தில்?
தயாரிப்பு சங்கத்தில் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. நானும் மன்னிப்பும் கேட்டேன். கடிதம் கொடுக்க சொன்னாங்க. நூறு பேருக்கு முன்னாடி ஒரு தடவை ப பதினஞ்சாந்தேதி பதினஞ்சாந்தேதி பதினோராவது மாதம் ராஜேஸ்வரன் ஐயா வந்து வந்திருக்கிறாரு, தேர்தல் அதிகாரி. அவருக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. மன்னிப்பு கேட்டேன். நூறு பேர் இருந்தாங்க அப்போ. அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு பதினொன்று என்னைய வந்து திருப்பி அந்த ஜட்ஜ் ஐயா வந்திருந்தார். அப்போ தேர்தல் அதிகாரி. அப்போ வந்து திருப்பியும் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. திருப்பியும் நூறு பேருக்கு முன்னாடி நான் மன்னிப்பு கேட்டேன். ஆனால் எந்த தவறும் நான் பண்ணலை. அவங்க கடிதமே கொடுத்துருக்குறாங்க மன்னிப்பு கேட்க சொல்லி என்னை. அதுவும் மீடியாவுக்கு முன்னாடி ரொம்ப இதாக அது அது அந்த வரி என்னால் கேட்கக்கூட முடியாது. அந்த அந்த மாதிரி என்னை மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. நான் எந்த தவறும் பண்ண கேட்டது வந்து எல்லாருமே இருந்தாங்க.
யார் யார் கேட்டாங்க? யார் யார் கேட்டது?
அப்போ நூறு பேருக்கு மேலே இருந்தாங்க. கேட்டது இந்த ரெண்டு செக்ரட்டரி தான்.
யார் யார் பேர் சொல்லுங்க.
கையெழுத்து போட்டு ராதாகிருஷ்ணன், கதிரேசன், இவங்க ரெண்டு பேர் தான் கையெழுத்து போட்டு என்னை மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க.
ம்
அப்புறம் நான் அது தேர்தல் அதிகாரிக்கு முன்னாடி நூறு பேர் இருந்தாங்க.
ம்
பதினஞ்சாந்தேதி பதினோராம் மாதம் நான் கேட்கும்போது ராஜேஸ்வரன் அந்த தேர்தல் அதிகாரி இருந்தார். அப்புறம் பொதுக்குழுவுக்கு நான் போகணும்னு நான் விருப்பப்பட்டேன். அப்போ வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்ஸ்பெக்டர் மூலியமாக போனேன். எனக்கு பாதுகாப்பு கொடுக்க சொன்னாங்க. ஆனால் ராதாகிருஷ்ணன் வந்து இவங்க பொதுக்குழுவுக்கு வந்தால் கைது பண்ணணும்னு லெட்ரு கொடுத்துருந்தாரு. அதை காட்டினார் இன்ஸ்பெக்டரு. நான் வந்து சரின்னு சொல்லிட்டு, எந்த இன்ஸ்பெக்டர்னா பொதுக்குழு நடந்துச்சுல்ல அந்த இன்ஸ்பெக்டர் காட்டினார். நான் வீட்டுக்கு போயிட்டேன். சரி ஓகே, இந்த அளவுக்கு இருக்கும்போது வேண்டாம் அப்படின்னு. என்னையை பார்த்து ஏன் பயப்படுறாங்கன்னா, நான் இப்போ செக்ரட்டரிக்கு நின்றேன்னா, போன தடவை துணைத் தலைவருக்கு நின்றேன். நான் வந்து அவ்வளவு ஓட்டு வாங்கினவ. முதலமைச்சர் ஐயா வந்து என்னைய மானிய குழுவில் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து நல்ல பேர் எடுத்திருக்கிறேன் நான். அதனால வந்து இவங்களுக்கு பயம் நான் வரக்கூடாதுன்னு. அதுவும் நோட்டிஃபிகேஷன் போட்ட பிறகுட்டு என்னைய வந்து காலையில் அஞ்சு மணிக்கு நாலாம் தேதி நோட்டிஃபிகேஷன் போடுறாங்க தேர்தல். ஆனால் காலையில் அஞ்சு மணிக்கு எனக்கு இதில் வச்சு நாங்கள் தூக்கியிருக்கிறோம், செயற்குழுவில் வச்சு தூக்கியிருக்கிறோம்னு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து ஒரு கோர்ட்டில் போட்டு ஒரு இது ஜெயிச்சிருக்கிறேன். அது தே இதில் ரீசார் ஆஃபீஸ்க்கும் ஐஜிக்கும் ஆர்ட்ரு வந்திருக்குது. அந்த ஆர்ட்ரு பிரகாரம் என்கொயரி போய்கிட்டு இருக்கு ரீசார் ஆஃபீஸில். என்ன கணக்கு வழக்கு, அதுவும் ஐயா பேரை வச்சுக்கிட்டு, யார் கருணாநிதி ஐயா பேரை வச்சு அந்த ஃபங்க்ஷனை பண்ணிட்டு கோடிக்கணக்கில் அடிச்சிட்டாங்க. அது வந்து கவர்மெண்ட், ஆமாம் கவர்மெண்ட்டுக்கு பயங்கர கெட்ட பேரை ஆக்கிட்டு இவங்க கோடிக்கணக்கில் அடிச்சிட்டாங்க.
நூற்றாண்டு விழாவா?
அந்த கணக்கு வழக்க நோன்றேன்னு சொல்லிட்டு தான் என் மேலே இவ்வளவு ஒரு பெண்ணுன்னு பார்க்காம என்னைய வந்து இந்த அளவுக்கு வந்து
மகளிர் ஆணையத்தில் என்ன புகார் கொடுத்துருந்தீங்க.
மகளிர் ஆணையத்தில் என்னை மன்னிப்பு கேட்க சொன்னாங்கல்ல, நானும் கேட்டேன்ல, கேட்டு என்னைய விடாமல் கடிதம் கொடுத்தும் மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்கிறாங்க. எல்லாருக்கும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டும் என்னைய விடாமல் தூக்கி இருக்கிறாங்க. அது தேர்தலில் நி நிற்கக்கூடாதுன்னே தூக்கி இருக்கிறாங்க. அதுக்கும் மன்னிப்புனாக்கா நூறு பேருக்கு முன்னாடி அது எனக்கு எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும். என்னோட இவங்களுடைய க ஐயா பேரை வச்சு, இது க கலைஞர் ஐயா பேரை வச்சு இவங்க அந்த ஃபங்க்ஷனை பண்ணிட்டு கோடிக்கணக்கில் அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க. இந்த ராதாகிருஷ்ணன் அவர் வச்சது தான் சட்டம். அங்கே விஷால் பேரில் பூட்டை போட்டார். சங்கமே இல்லாத அளவுக்கு இவர் தலைமையில் தான் சங்கம் நடக்கணும். இல்லைன்னா சங்கத்துக்குள்ளே யாரும் வரக்கூடாது. இவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும் சங்கம். இல்லைன்னா யாராக இருந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணுறாரு, சாவடிக்கிறாரு சங்கத்தை. ஃபங்க்ஷனை பண்ண விட மாட்டேங்கிறாரு, சங்கத்தை நடத்த விட மாட்டேங்கிறாரு. ஒருத்தருக்கு கூட படிப்பு செலவு இல்லை, ஒருத்தருக்கு கூட ப்ரொடியூசருக்கெல்லாம் சினிமாவே செத்துக்கிட்டு இருக்குதுங்க. சினிமாவே இல்லைங்க, சினிமாவே செத்துக்கிட்டு இருக்குது. அப்போ என்ன தான் பண்ணுறது? இப்போ நாங்கள் ஒரு படம் பண்ணுறோம், வியாபாரமே இல்லை, அதை பார்ப்போம் இல்லாமல் இப்படி எங்களை தூக்கி இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்?
இங்கே என்ன சொன்னாங்க மகளிர் ஆணையத்தில் வந்து?
மகளிர் ஆணையத்தில் அம்மா விசாரித்தாங்க, பேப்பர்கள்லாம் கொண்டுக்கிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. நான் கொடுத்துட்டேன் எல்லா பேப்பரும். மொதல் மீட்டிங்க்கு வரலை, இருபத்தி ஒன்றாந்தேதி ரெண்டு மணிக்கு போட்டிருந்தாங்க, இவங்க வரலை. அப்புறம் இன்ன இன்னைக்கு வந்தே ஆகணும்னு கட்டாயமாக சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்தாங்க. இப்போ பேப்பர்கள் கொடுக்குறோம், நாங்கள் எல்லா பேப்பரும் கொடுக்குறோம்னு கேட்டுக்கிட்டு அவங்க ரிக்வஸ்ட் பண்ணாங்க. ஏன் லேடி தானே, அவங்க மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்கல்ல, எப்படி லேடியை இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு ரிக்வஸ்ட்டாக பேசினாங்க. ஆனால் அவங்க கேட்குற மாதிரி இல்லை, நாங்கள் தூக்குனது தூக்குனது தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசினாங்க. சரி எல்லாத்தையும் கொடுங்க, நான் லீகலுக்கு அனுப்புகிறேன், நான் நடவடிக்கை யார் மேலே தப்பு இருக்கோ நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு நல்லா திருப்தியாக இருக்குது அம்மாவை பார்த்தது. அதே மாதிரி கோர்ட்டில் ஒரு ஆடு வா வாங்கியிருக்கிறேன். ரீசார் ஆஃபீஸில் கணக்கு வழக்கு கேட்டிருக்கிறாங்க, இன்னும் கொண்டே கொடுக்கல, இவங்க வரலை.
திரும்ப அவங்க வர்றதுக்கு எதுவும் ஒன்று வர சொல்லியா? இங்கே என்ன சொல்லி இங்கே ஆணையத்தில் திரும்ப வந்து விசாரணைக்கு வரணும்னு எதுவும் அவங்க என்னைக்கு?
எங்கே வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னைக்கு இந்த இப்போ பேப்பர்கள் கொண்டாந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, எல்லாத்தையும் பார்க்குறேன்ட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கொடுத்துட்டோம், அவங்கள கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
ஆ
நான் பொதுக்குழு புட்டேஜெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன், அவங்க புட்டேஜெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
இதில் சேம்பரில் வந்து கேமராவே இல்லைன்னு ஒரு பொய்யை பேசுகிறாங்க. கேமரா இருக்குது, நானும் ஈசி மெம்பராக இருந்திருக்கிறேன். இதில் வந்து கேமரா இருக்குது, செயற்குழு நடக்கும் போதெல்லாம் கேமரா ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் கேமரா இல்லைங்கிறாங்க. அந்த புட்டேஜ் கேட்டாங்க, அவங்க இப்படி ஒரு பொய்யை சொல்கிறாங்க. ரெண்டு செக்ரட்டரியும் வந்து அவங்க பெரிய படம் பண்ணேங்கிறாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இவங்க அம்மா வந்து ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, மன்னிப்பு எப்படி கேட்க வைப்பீங்க, மன்னிப்பு கேட்க வச்சுருக்கிறீங்க அப்படியெல்லாம் பேசுனாங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது.
Okay okay.
Okay, நன்றிங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.